பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, இறை வார்த்தை ஒன்று. ஆண்டவர் கூறுவது இதுவே: நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது, நான் அளிக்கும் வெற்றி விரைவில் வெளிப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயினல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு மாதமும் எங்களை ஆசீர்வதிக்க உமது ஆசீர்வாதமான வார்த்தையை எங்களுக்கு நீர் தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உமது திரு சமூகத்தில் மகிழ்ச்சியோடு கடந்து வந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து அமைதியோடும் ஆற்றலோடும் வல்லமையோடும் ஜெபித்த நேரத்திலே என் ஆண்டவர் தாமே எங்களோடு கூட கடந்து வந்து எங்களை ஆசீர்வதித்து அந்த மாதம் முழுவதும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதே போல் தகப்பனே, இந்த புதிய மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய எங்களை நீர் தேற்றுவதற்காக, எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய அனைத்து அந்தார சக்திகளையும் அழிப்பதற்காக எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கின்றீர் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருகின்றது ஆண்டவரே. நீர் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை வழிநடத்துகின்றீர். உம்மை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடாதபடி நீர் அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரங்களினால் அரவணைத்து உமது வல்லமையினால் நீர் நிரப்பி பரிசுத்த ஆவியின் பலத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட கடந்து வந்து எங்களை உமது பாதையில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் நீதியோடு வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும். என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த மாதத்தின் முதல் நாளில் நீர் கடந்து வந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி.
தகப்பனே, கடந்த மாதங்களில் அநேக முறை நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், உமது வழிமுறைகளை கடைபிடிக்காமல் இருந்து இருந்திருக்கின்றோம், துரோகம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். என் ஆண்டவருடைய அருள் ஆசிரை பெற்ற பிறகும் கூட என் ஆண்டவரை தேடாமல் அலைந்து திரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி ரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக தவறு செய்தவர்களையும் மன்னிக்கக்கூடிய நல்ல மன பக்குவத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஒடுக்கப்பட்டு இருந்த நிலை நிலையிலே நாங்கள் மீண்டும் தலை தூக்கி நடக்க வேண்டும் என்பதற்காக விழுந்த இடத்திலிருந்து எங்களை தாங்கி பிடித்து என் ஆண்டவர் தாமே உமது வானதூதர்களை அனுப்பி எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் உண்மையிலும் உண்மையுமாக நான் பாவம் செய்திருக்கின்றேன். கடந்த மாதத்தில் என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை அவமானப்படுத்தி இருக்கின்றேன் பாவத்தின் நிமித்தம் என்று சொல்லி இதோ கண்ணீரோடு பாவத்தை நினைத்து ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பீராக. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லி இருக்கின்றீரே, தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் தடுக்கி விழுந்து விடாதபடி ஆண்டவரே, நாங்கள் தாழ்த்தப்பட்டு விடாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க, இந்த உலகத்தில் உமது வல்லமையினால் நாங்கள் நடக்க நீர் எங்களை அரவணைத்து இருக்கின்றீர், நீர் எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இதோ அதிகாலையிலே உடைந்த உள்ளத்தோடும் ஆண்டவரே நான் என்ன செய்வேன், எனக்கு யாரும் இல்லையே என்கின்ற எண்ணங்களும் காயங்களோடும் காயங்களோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. உடைந்த உள்ளத்தாரை நீர் குணப்படுத்துகின்றீர், காயங்களை கட்டக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே ஆண்டவரே. பிள்ளைகளுடைய காயங்களை கட்டிடுவீராக, உடைந்த உள்ளத்தை உருமாற்றிடுவீராக. இந்த நாளில் என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்திருக்கின்றார். என் ஆண்டவர் என்னை குணப்படுத்தி இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை வழிநடத்தி இருக்கின்றார், என்னை பெயர் சொல்லி அழைத்து இருக்கின்றார். நான் கவலைப்பட மாட்டேன், நான் தாழ்ந்து போக மாட்டேன் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக, அவர்களுக்கு துணை செய்ய கடந்து வருவீராக, தாழ்த்தப்பட்டோர்களை உயர்த்திடுவீராக. ஆண்டவரே, மன கண்களை திறந்து உமது பிரசன்னத்தை உணரக்கூடிய அன்பு பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திரு பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையிலே, அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாக்கப்படவில்லை என்று. ஆம் தகப்பனே, உம்மை நோக்கி பார்ப்பதற்காகவே அதிகாலையில் எழுப்பியிருக்கின்றீர். அதிகாலையிலே எங்களுடைய முகம் அவமானம் அடைந்து விடாமல் இருக்க எங்களை உயர்த்தி இருக்கின்றீர். எங்களை நீர் உமது பிள்ளைகளாக அந்த நாளில் மாற்ற எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்திருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் நீர் சாட்சியாய் நிறுத்தியிருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் நீர் காப்பாற்றி இருக்கின்றீர். அவர்களுக்கு எதிராக இருந்த கடன் பத்திரத்தை அழித்திருக்கின்றீர். ஆண்டவரே, நைந்த நெஞ்சத்தாரை நீர் உயர்த்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, அநேக தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து வேதனை அடைந்து இருக்கிறார்கள். கடந்த மாதத்திலே தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்து அதன் வழியாக ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். அநேக மக்கள் மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்களையும் பாதுகாத்து அவருடைய எலும்புகளை வலிமையாக்கி தீயோனுடைய பிடிகளிலிருந்து விடுதலை அளித்து அநேர்மையோடும் ஆண்டவரே உற்சாகத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக குடும்பங்கள் பிரிந்து போய் இருக்கின்றன. அநேக குடும்பங்களிலே குழப்பங்கள் இருக்கின்றன. அநேக குடும்பங்களிலே மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்து போய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த நாளிலே என் ஆண்டவர் உடைந்து போன குடும்பத்தை ஒன்று சேர்ப்பார். திருமணத்தின் பொழுது நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை புதுப்பிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மிடம் அடைக்கலம் புக வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணைக்கண் பார்ப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வீராக. அவர்களுக்கு துணை செய்ய கடந்து வருவீராக. அவர்களுக்கு கேடயமாக இருப்பீராக. அவர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறார்களே, அவருடைய நம்பிக்கை வீண் போய்விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதியும், பிள்ளைகள் எல்லோரையும் பலப்படுத்தும். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். கடந்த மாதத்திலே நோய்வாய்ப்பட்டு உமது கரங்களினால் தொடப்பட்டு குணமாகிய பிள்ளைகளுக்காக நன்றி. தொடர்ந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு குணமாக்கி ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, புனிதமிக்க கன்னிகையே, எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. கடந்த மாதத்தில் எங்களோடு இருந்தது போல் இந்த மாதத்திலும் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.